ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் பிரித்தானிய மக்கள் இனி இறைச்சி மற்றும் பால் பொருட்களை வாங்கி வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை முதல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து கால்நடைகள், செம்மறி ஆடுகள், ஆடுகள் அல்லது பன்றிகளிலிருந்து இறைச்சியையோ அல்லது பால் பொருட்களையோ தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு பிரித்தானியாவுக்கு கொண்டு வர முடியாது. ஐரோப்பா முழுவதும் FMD எனப்படும் ஒரு வகை தொற்று வியாபிக்கும் நிலையிலேயே பிரித்தானிய நிர்வாகம் இந்த முடிவினை எடுத்துள்ளது. சீஸ், ஹாம் போன்ற தீங்கு விளைவிக்கும் பொருட்களை கொண்ட சாண்ட்விச்களை கொண்டு வர முயற்சிப்பவர்கள் கூட சுங்கம் மற்றும் கலால் வரி அதிகாரிகளால் தடுக்கப்படுவார்கள். பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், பச்சை இறைச்சிகள் மற்றும் பால் ஆகியவை பேக் செய்யப்பட்டதா, பேக் செய்யப்பட்டதா அல்லது வரியில்லாத விலையில் வாங்கப்பட்டதா என்பதை பொருட்படுத்தாமல் தடுக்கப்படும். FMD தொற்றானது மனிதர்களை நேரடியாக பாதிக்காது, ஆனால் அது கால்நடைகளுக்கு பேரழிவை ஏற்படுத்தும். மேலும் தற்போது பிரித்தானியாவில் FMD பாதிப்பு உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. FMD தொற்றானது கால்நடைகள், செம்மறி ஆடுகள், பன்றிகள் மற்றும் காட்டுப்பன்றிகள் மற்றும் மான்கள் போன்ற பிற பிளவுபட்ட குளம்பை கொண்ட விலங்குகளை பாதிக்கும் ஒரு ஆபத்தான நோயாகும். இந்த நோய் பாதிக்கப்பட்ட விலங்குகளால் குறிப்பிடத்தக்க பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும். அத்துடன் விலங்குகள், இறைச்சி மற்றும் பால் பொருட்களுக்கான வெளிநாட்டு ஏற்றுமதியும் பாதிக்கப்படும்.